ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஜலால். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இங்கிலீஷில் பொலைட்டாக எப்படி பேசுகிறது, ஒரு பண்பாக நாகரிகமாக எப்படி பேசுகிறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Before I get on with today's topic, I would like to say that expressions in English or any language for that matter is based on the culture of the people who speak that language. For example, in English we say, he is given a warm welcome. அதை இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். அவனுக்கு வெதுவெதுப்பான சூடான வரவேற்பை கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா it's unique to English culture, because most of the English speaking countries are cold during, it's biting cold during winter. So they like to receive the people with warmth. அதுதான் அங்கே உள்ள கல்ச்சர். இப்போ வந்து அதுக்கு தமிழ் ஈக்குவலண்ட்டை பாருங்கள். நம்ம வந்து ஒருத்தரை வரவேற்கும் போது முகமலர்ந்து வரவேற்றார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அதுக்கு ஈக்குவலண்ட்டாக. அதே இது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். He received him with flower blossoming smile. It doesn't look nice, it doesn't fit in over there. Likewise in Tamil when we say, தமிழில் வந்து இப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து திருடனை பிடிச்சிட்டாங்க. அப்போ கான்ஸ்டபிள்கிட்ட சொல்கிறார், அவனை தூக்கி போட்டு 4 மிதி மிதியா, அப்போ தான் உண்மையை கக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதே இது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். You lift him and put him and give him 4 kicks அப்படின்னு சொல்லி பாருங்க. It doesn't fit in well. You cannot know, because these expressions are based on the culture of each language or culture of the community which speaks that language. அதனால் நீங்கள் வந்து இப்படி நம்ம எக்ஸ்ப்ரெஷன்ஸை வந்து அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறது அவ்வளவு கரெக்டாக இல்லை. இப்போ வந்து இங்கிலீஷில் உள்ள polite expressions பார்ப்போம். எத்தனையோ எக்ஸ்ப்ரெஷன்ஸ் இருக்குது, அதில் பொலைட்டாக எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். நம்ம இன்றைக்குள்ள லெசனை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கொஸ்டின்லேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டில் வந்து how are you, இதுக்கு பதில் வந்து ஒரு நாகரிகமாக எப்படி சொல்கிறதுன்னு பாருங்கள். I am good thanks and you அப்படின்னு கேட்கணும். And you, I am good thanks and you. அந்த அண்ட் you அவங்கள பற்றி கேட்குறது தான் ஒரு நாகரிகம். நம்ம தமிழையும் அப்படித்தானே, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறோம். அதே தான் இங்கிலீஷ்லேயும் கிட்டத்தட்ட ரெண்டு கல்ச்சர்லேயும் இந்த இது நாகரிகம் இருக்குது.
I am doing pretty good அப்படின்னு சொல்லலாம். அது பிறகு not bad அப்படின்னு சொல்லலாம். So I am all right and you அப்படின்னு கேட்கணும். அந்த யூ கேட்குறது தான், நீங்கள் எப்படி அப்படின்னு கேட்குறது தான் ஒரு நாகரிகம். செகண்ட் சென்டென்ஸுக்கு போவோம். How is it going? How is it going? அதே தான் சேம் how are யூங்கிறது பதிலாக different way of asking. How is it going? Pretty good, thanks, you yourself. அந்த you your self அப்படிங்கிறது தான் ஒரு நாகரிகமாக உள்ளது. அதுக்கு பிறகு மூணாவது வந்து what is your name, who are you அப்படின்னு கேட்கக்கூடாது. அதுக்கு வந்து எப்படி பொலைட்டாக கேட்குறதுன்னா, may I know your name please, could I have your name please. ஒரு கவுண்டரில் ஒருத்தர் வந்து, நீங்கள் கவுண்டர் ஸ்டாஃபாக இருக்கிறீங்க, ஒருத்தர் வர்றாரு, வந்தோட could I have your name ப்ளீஸ்ன்னு கேட்கணும். வாட்ஸ் your name அப்படின்னு கேட்கக்கூடாது. Politeness is could I have your name please அப்படின்னு கேட்குறது தான். அதுக்கு பிறகு ஒருத்தர் விசிட் பண்ண வர்றாரு உங்களை, அவருக்கு காஃபி ஆஃபர் பண்ணணும். How about a cup of coffee, will you drink coffee அப்படின்னு சொல்லக்கூடாது, அது நாகரிகம் இல்லை. How about a cup of coffee அப்படின்னு கேட்கலாம். And it's a friendly way of asking, inviting him for a cup of coffee, friendly and easy way. அதுக்கு ஆன்சர் வந்து எப்படி சொல்லணும்னா, வேணும்னா yes, thank you very much, very kind of you, nice of you அப்படின்னு சொல்லலாம். வேண்டான்னா நோ அப்படின்னு சொல்லக்கூடாது. No thanks, I just had it a while ago அப்படின்னு சொல்லணும். நோ thanks, இந்த தேங்க்ஸுங்கிறது இம்பார்ட்டன்ட். No thanks. அதுக்கு பிறகு ஒரு ஆஃபீஸை விட்டு நீங்கள் 5 மணிக்கு விட்டுட்டு போகிறீங்க. போகும்போது மற்றவங்ககிட்ட விடைபெற்று போகணும். அதுக்கு என்ன சொல்லணும்? Have a nice day or have a nice evening அப்படின்னு சொல்லணும். குட் நைட்டுங்கிற சொல்லக்கூடாது. சில ஆஃபீஸஸில், நான் இருந்த ஆஃபீஸில் கூட ஒன்று ரெண்டு பேர் கடைசியில் 5 மணிக்கு போவாங்க, குட் நைட்டு சொல்லுவாங்க. அது கரெக்ட் இல்லை. நீங்கள் வேணால் have a nice evening சொல்லலாம், இல்லாட்டா have a nice day. ஏன்னா அப்போ தான் 5 மணி ஆகுது, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது படுக்கிறதுக்கு. குட் நைட் எப்படி சொல்கிறதுனா, ஒரு பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, பேரண்ட்ஸ் வந்து சின்ன குழந்தைகளை பெட்டுக்கு அனுப்பணும். பெட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னால் அவங்க சொல்லலாம் good night, good night children அப்படின்னு சொல்லலாம். அது வந்து good night. Just before going to bed you can say good night, not before that. ஒரு 5 o'clock ஆஃபீஸ்லேருந்து லீவ் பண்ணும்போது you have to say have a nice day or have a nice evening, don't say good night. அது பிறகு what did you say அப்படின்னு கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன சொன்னீங்க, what did you say அப்படின்ட்டு அது அரட்டுற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன, could you repeat please அப்படின்னு கேட்கலாம். Could you repeat that please, அது திருப்பி சொல்ல முடியுமா? Could you repeat that please அப்படின்னு சொல்லலாம். அது பிறகு இப்போ உங்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தது அப்படின்னா I don't feel so good அப்படின்னு சொல்லுவேன். I don't feel so good, I am very sick அப்படின்னு சொல்கிறது போல் I don't feel so good அப்படின்னு பொலைட்டாக சாஃப்டாக சொல்லலாம். அது பிறகு I am afraid அப்படிங்கிற வேர்டை பாருங்கள். I am அஃப்ரைட்னா பயம்ட்டு இல்லை, அதுக்கு வந்து I am அஃப்ரைட்னா if you want to tell something negative, suppose somebody is asking you to do certain things you don't want to do and you can't say no, I don't want to do. You can say I am afraid I may not be able to do it. I am அஃப்ரைடுங்கிறது பயம் இல்லை, அது ஒரு பொலைட்டாக நெகட்டிவாக ரெஃப்யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு, could you lend me 5,000 rupees அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொன்ன, sorry, this is month end, I am short of cash now, I am afraid I won't be able to spare the funds to you, I am afraid அப்படின்னு சொன்னோம். அதுக்கு அவர் ஃப்ரெண்டு என்ன சொன்னால், ஃபேர் எனஃப். ஃபேர் எனஃப்னா என்ன அர்த்தம்னா, yes, I understand your difficulty, fair enough, it's okay with me, fair enough அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு if you there is some sort of an argument between your friend and you, and you don't agree to his way of talking, you can say I am afraid I don't agree with you, I am afraid I don't agree with you. No, I cannot accept you அப்படின்னு சொல்லக்கூடாது. I cannot agree with யூன்னு சொல்லக்கூடாது. பொலைட்டாக சொல்லணும்னா I am afraid I don't agree with you, I am afraid I don't agree with you அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த I am அஃப்ரைடுங்கிறது ஒரு negative way of polite but negative way of telling it, negative way of telling it but polite. You know, அது பிறகு உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறார், you know Ram's father passed away this morning அப்படிங்கிறார். So he didn't say Ram's father died this morning சொல்லலை, Ram's father passed away this morning. This is a very nice way of telling about the death of somebody. You don't say so and so has died. That is impolite. Never say that. He passed away சொல்லுங்க நல்லா. இது வந்து nice expression, he passed away. நம்ம தமிழ்லேயே சொல்கிறோம்ல, அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்ல மாட்டோம், அவர் காலமாகி விட்டார் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு நைஸ் எக்ஸ்பிரஷன். அதே தான் இங்கிலீஷ்லேயும் he passed away அப்படின்னு சொல்லணும். அது பிறகு he had a massive heart attack, so immediately he was rushed to the hospital, but he did not make it. So he died சொல்லாமல் he did not make it, he was rushed to the hospital but he did not make it அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு பிறகு ஒரு ஹெவி ஆப்ஜெக்டை நீங்கள் தூக்க போகிறீங்க, உங்களால் தூக்க முடியாது. அப்போ there is a person passing by, you can ask him to give a hand, please give a hand. Give a ஹேண்ட்னா help கேட்குறது, give me a hand please அப்படின்னு கேட்கலாம். அது பிறகு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறீங்க, விடைபெற்று போகணும் அன்னைக்கு. அப்போ வந்து சொல்கிறீங்க, we had a good time but it's getting late, I better get going, I better get going. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அது பிறகு உங்கள் டேட் வந்து ஏதோ சொல்கிறாரு, அது உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சிருச்சு. தப்புன்னு தெரிஞ்சால் கூட என்ன இருந்தாலும் he is a respectable man. டேட்டை போய் முகத்தில் அடித்தபடி எதுவும் சொல்லக்கூடாது. டேட் you are wrong அப்படின்னு சொல்லக்கூடாது. You are wrong அப்படின்னு சொல்லக்கூடாது. That is impolite way of telling. அதையே எப்படி சொல்லலான்னு பாருங்கள். I think dad, I think you might be mistaken. Dad, I think you might be mistaken அப்படின்னு சொல்லணும். Instead of saying dad you are wrong அப்படின்னு சொல்கிறது பதிலாக. அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் ஹையர் அத்தாரிட்டியாக இருக்கிறீங்க, மற்ற கலீக்ஸ்கிட்ட சொல்லணும். சொல்ல முடியும், ஃபினிஷ் your work today அப்படின்னு சொல்லணும். அப்போ வந்து யாருக்கும் இவ்வளோ கமாண்ட் பண்ணி பேசுகிறது பிடிக்காது. நீங்கள் பாஸாக இருந்தால் கூட அது வந்து கமாண்ட் பண்ணி என்னடா இது நம்ம அடிமைகள் மாதிரி ட்ரீட் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அதனால் don't say finish your work today அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்கிறேன்? It would be great if you could complete the work today. So இது எவ்வளோ பொலைட்டாக இருக்குது பாருங்கள். It would be great if you could complete the work today அப்படி சொல்கிறோம். அது பிறகு ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்க, ஒருத்தரை பார்த்து கேட்குறேன், hey where is the check in counter, check in counter எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறேன். வேர் is the check in கவுண்டர்னு கேட்குறதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி கேட்கணுன்னா, could you please tell me where the check in counter is, could you please. இந்த குட்டுங்கிற வேர்டுக்கு நல்ல நிறைய இடங்கள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Could you please give me this அப்படின்னு குட்டுங்கிறதுக்கு ஒரு பொலைட்டாக உள்ளது. So could you please tell me where the check in counter is அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். Please give me a pen, please give me a pen அப்படிங்கிறது வந்து இம்பொலைட்டாக இருக்குது. நீங்கள் வாங்குறதே ஓசி வாங்குறீங்க, அதில் போய் கிவ் மீ அ பென் சொல்லக்கூடாது. Could I borrow your pen just for a while please அப்படின்னு. Could I borrow your pen, பாரோங்கிறது நீங்கள் ஓனர்ஷிப் எடுக்கலை, கொஞ்ச நேரத்துக்கு தான் கேட்குறீங்க. அதனால் could I borrow your pen just for a while please அப்படின்னு கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறீங்க. I want to have another dosa அப்படின்னு கேட்கக்கூடாது. I want to have another dosa, dosa, another dosa or dosa அப்படின்னு கேட்குறது impolite. I would like to have another dosa if you don't mind. I would like to have another dosa if you don't mind. What அப்படிங்கிற, என்ன என்ன சொல்கிற, வாட் அப்படின்னு கேட்கக்கூடாது. Could you please repeat அப்படின்னு கேட்கணும். Could you please repeat. நீங்கள் அவர் சொன்னது என்னன்னு கேட்கல, அதனால் திருப்பி கேட்குறீங்க. வாட் அப்படின்னு சொல்லாமல் could you please repeat அப்படின்னு கேட்கணும். I hate this song. எப்போதுமே இந்த ஹேட்டுங்கிறது நம்ம யூஸ் பண்ண, எனக்கு இந்த சாங்கே பிடிக்கலப்பா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடாது. நம்ம லாங்குவேஜ் பொலைட்டாக சாஃப்டாக இருக்கணும்னா என்ன சொல்லணும்னா, I am not very fond of this song. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலை, பிடிக்கிறாங்க பாருங்கள், எல்லாம் நல்லா பொலைட்டாக சொல்கிறது பாருங்கள். I am not fond of this song அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கு பிறகு நோன்னு சொல்கிற இடங்கள்ல நோ தேங்க்ஸ்ன்னு சொல்லுங்கள். எஸ்ன்னு சொல்கிற இடங்கள்ல எஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லுங்கள். ஒருத்தர் ஒன்று கேட்குறாரு, இது வேணுமாப்பான்னு கேட்குறாரு, நோ thank you அப்படின்னு சொல்லலாம். அதே ஏதோ நீங்கள் வாங்கிக்கிறணும்னு நான் ஆசைப்பட்டீங்கன்னா எஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லலாம். அது பிறகு will you do this work அப்படிங்கிறது no, I am afraid not, I am afraid not. நோன்னு சொல்கிறது போல் I am afraid not அப்படின்னு சொல்லணும். அப்புறம் what is the time அப்படின்னு கேட்குறப்ப excuse me, could you please tell me the time, could you please, குட்டுங்கிற word ரொம்ப யூஸ் பண்ணுங்கள், அதுக்கு வந்து நல்ல பொலைட்னஸ் இருக்குது. Could you please tell me the time please அப்படின்னு சொல்லணும். Could you please tell me the time. You don't understand me. இப்போ நான் வந்து டீச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ இல்லாட்ட ஃபாதர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, you don't understand me dad அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது என்ன கேட்கணுன்னா, perhaps I am not making myself clear to you. சில லெக்சரர்ஸ் சொல்கிறாங்க, am I clear to you அப்படின்னு கேட்குறேன். டு you understand அப்படின்னு கேட்குறது போல் am I clear to you. ஏன்னா அந்த பொறுப்பை தான் ஏற்றுக்கிறாங்க. உங்கள்கிட்ட டு you அண்டர்ஸ்டாண்டுங்கிற உங்கள்கிட்ட கடமை மாதிரி ஆகுது. ஆம் I making myself கிளியர்னு சொல்லும்போது கடமை என்னுடையதாகுது. நம்மளை பற்றி தான் இறக்கி பேசணும், அடுத்தவங்களை வந்து இறக்கி பேசக்கூடாது. அதுதான் பொலைட்னஸ். அது பிறகு why is it that, why is that, ஏன் அப்படி, why is that அப்படின்னு கேட்கக்கூடாது. Could you please clarify a little bit. இப்போ வந்து லெக்சரர் ஒன்று சொல்கிறாருன்னா why is that, why is it like that அப்படின்னு கேட்கக்கூடாது. Could you please clarify a little bit அப்படின்னு கேட்கணும். அப்புறம் கம் here அப்படின்னு கேட்க, கம் ஹியர்னா அரட்டுற மாதிரி இருக்குது. Could you please come here please, could you come here please அப்படின்னு கேட்கணும். அதுக்கப்புறம் I don't like it, எதுவுமே ஸ்ட்ராங்காகவே சொல்லக்கூடாது. I don't like it அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அதுக்கு என்ன சொல்லணும்னா, I don't really like it, I'm afraid. I'm அஃப்ரைடுங்கிற வேர்டை யூஸ் பண்ணிக்கலாம். I'm அஃப்ரைட்னா பயந்துக்கிட்டு இல்லை, I'm அஃப்ரைடுங்கிற ஒரு பொலைட்னஸ் தான். எனக்கு வந்து I really don't like it, I'm afraid அப்படின்னு சொல்லலாம். Can I say something, நான் சொல்லட்டுமா? ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, இடையில நீங்கள் இன்டரப்ட் பண்ணி கேட்குறேன், can I say something அப்படின்னு சொல்லக்கூடாது. இருந்தாலுமே சில சமயம் நீங்கள் வந்து இன்டரப்ட் பண்ணி அவர் தப்பான டைரக்ஷனில் போய்கிட்டு இருந்தாருன்னா சொல்ல வேண்டி வரும். அப்போ என்ன சொல்லணும்னா, can I just say something here please, இந்த நேரத்தில் ஒன்று நான் சொல்லிக்கிறட்டுமா அப்படின்னு கேட்கணும். Can I say something here please அப்படின்னு சொல்லணும். That's a bad idea அப்படின்னு சொல்லக்கூடாது. I am not sure that is a good idea. இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், that song I hate this சாங்னு சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன, I am not fond of this சாங்னு சொல்லணும். அதேபடி that's a bad ஐடியான்னு சொல்லக்கூடாது. I am not so sure that it's a good idea, not so sure it's a good idea. அதே தான் same thing that but different way of telling.
அப்புறம் ஒருத்தர் ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா ஸ்டாப் ஸ்மோக்கிங்னு சொல்லக்கூடாது, அவருக்கு இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஆகிப்போகும். அப்போ என்ன சொல்லணும்? Would you mind not smoking in this room please அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு கேர்ள்ஸ்லாம் இருக்கிறாங்க, இருக்கும்போது ஒருத்தன் போய் ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொல்லணும். அந்த கேர்ள்ஸ்லேயே ஒருத்தவங்க போய் கேட்கலாம், would you mind not smoking in this room please அப்படின்னு சொல்லலாம். இப்போ டோன்ட் ஸ்மோக்னா அவங்க பர்பஸாகவே ஸ்மோக் பண்ணுவோம். அதனால் எப்படி நெகட்டிவாகவே சொல்லக்கூடாது. It's hot, open the window அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன சொல்லணும்? Do you mind if I open the window, do you mind if I open the window அப்படின்னு பொலைட்டாக கேட்கலாம். Can you open the door, can you open the door அப்படின்னு சொல்லிட்டு அரட்டுற மாதிரி கேட்கக்கூடாது. Would you mind opening the door for me, would you mind opening the door for me அப்படின்னு கேட்கணும். Leave me alone அப்படின்னு சொல்லணும், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்புறம் அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன, நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. பிஸியாக இருந்தீங்கன்னா I am a bit busy, please do not disturb me now please அப்படின்னு சொல்லுவோம். அது பிறகு where is the toilet? See, சரி, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில லாங்குவேஜில் சில வேர்ட்ஸ் வந்து it's either heavy or dirty. Toilet, we know what toilet is, but people think it is little dirty, it is on the dirtier side. So how do you ask where is the toilet, where is the toiletன்னு கேட்கக்கூடாது. அப்போ என்ன சொல்லணும்? Excuse me, would you tell me where the bathroom is? Or excuse me, எப்போதுமே ஒருத்தர் கேட்கணும், ஒரு ஃபேவர் கேட்கணும்னா எக்ஸ்கியூஸ் மீ போட்டு பேசலாம். Excuse me, would you tell me where the rest room is? Bathroom, rest room ரெண்டையும் சொல்லி சொல்லலாம். இல்லாட்டா லேடியாக இருந்தால் வேர் is the ladies ரூம்னு கேட்கலாம், இல்லாட்டா மென்ஸ் ரூம்னு கேட்கலாம். ரெஸ்ட் ரூம்னு சொன்னால் கூட போதும். Where is the rest room, could you tell me, would you tell me where is the rest room அப்படின்னு கேட்கலாம். அப்போ ஒருத்தனை பற்றி ஒருத்தன் ஜாபு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, he was fired அப்படின்னு சொல்லலாம். ஃபயர்டுன்னா ஒரு நெகட்டிவ் வே ஆஃப் டெல்லிங். அப்போ என்ன சொல்லணும் தெரியுமா? He was laid off, he was laid off or he is between the jobs அப்படின்னு. எஸ்பெஷலி ஃபாதர்கிட்ட வந்து அவருடைய மகனை பற்றி ஒருத்தர் விசாரிக்காருன்னு வச்சுக்கோங்க. விசாரிக்கும் போது ஃபாதர் வந்து he was ஃபயர்டுன்னு சொல்கிறதுக்கு கூச்சப்படுவார். அது polite way of telling this is he is between the jobs. He is between the ஜாப்ஸ்னால் இந்த ஜாபை விட்டுட்டு இன்னொரு ஜாபை சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்போ என்ன ஆக்சுவலாக அர்த்தம்னா he was fired from the previous job அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு அவருக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இப்படி சொல்கிறார். Polite and soft way of telling. அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு இன்ஸ்டிடியூஷனில் ஒர்க் பண்ணுறீங்க, அது மேல் ஸ்டாஃப் இருக்காங்க, ஃபீமேல் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. எவ்வளோ தான் அந்த ஃபீமேல் ஸ்டாஃபு நமக்கு நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து சப்போஸ் she is pregnant, நீங்கள் அவங்ககிட்ட போய் are you pregnant அப்படின்னு கேட்கவே கூடாது. இது நாகரிகமே இல்லை. ஒரு மேல் மெம்பர் வந்து ஒரு ஃபீமேல் மெம்பர்கிட்ட கேட்கவே கூடாது. கேட்காம இருக்கிறது தான் அப்சல்யூட்லி better. கேட்கவே கூடாது. அவங்களா சொன்னாங்கன்னா, sir I am pregnant now, so I am feeling little tired, I want to go home அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா, ஓகே I understand you அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்மளாக எதுவுமே கேட்கக்கூடாது. அதேபடி ஒருத்தர் காரு ஒருத்தர் வாங்கிட்டு வர்றார், அவர்கிட்ட போய் is it a second hand காருன்னு கேட்கக்கூடாது. There are certain things which we should never ask. அவராக சொன்னால் பரவாயில்ல. அவர் கூட வந்து என்ன சொல்லலாம், it's a pre owned காருன்னு சொல்லலாம். செகண்ட் ஹேண்ட் காருன்னு சொல்லாமல் it's a pre owned காருன்னு சொல்லலாம். நம்ம அதெல்லாம் கேட்டு அவரை வந்து we should not try to put him down. அதுதான் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து ஒருத்தர் வந்து கொஞ்சம் டிசேபிள்டாக இருக்கார், அதாவது அவரால் முடியலை, ஆக்சுவலாக அவர் ஹேண்டிகேப்டாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் போய் ஹீஸ் ஹேண்டிகேப்டுன்னு சொல்லக்கூடாது, ஹீஸ் டிசேபிள்டுன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன சொல்லணும்னா, இவர் வந்து because his capabilities are limited, because either by birth or by accident he has become little handicapped. அவர்கிட்ட போய் அவர் மனசை ஊன் பண்ணுற மாதிரி கேட்கக்கூடாது. அப்போ என்ன கேட்கணும்னா, என்ன அவரை பற்றி சொல்லணும்னா, he is physically challenged அப்படின்னு வேணால் சொல்லலாம் அவரை பற்றி டிஸ்கிரைப் பண்ணும்போது. இப்போ வந்து ஒருத்தர் மென்டலி ரிட்டார்டட்னு வச்சுக்கோங்க, பை பர்த் மென்டலி ரிட்டார்டட்னு வச்சுக்கோங்க, அதாவது அவருக்கு மூளை நல்லா இல்லை ஒர்க் பண்ணாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவரை போய் he is mentally ரிட்டார்டட்னு சொல்கிறது வந்து நாகரிகமே இல்லை. அது என்ன சொல்லணும்னா, he is mentally challenged, he is physically challenged or he is mentally challenged. இதுதான், இப்படி தான் நாகரிகமாக பேசணும். இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிடுவோம். I hope this is going to be useful to today. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து திருப்பி ஒருக்கா கூட வீடியோ பார்த்து இப்படி உள்ள வேர்ட்ஸ்லாம் பழகி நீங்கள் யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. உங்கள் லாங்குவேஜ் வந்து will be polite and nice. Thank you very much. இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அதாவது தம்ஸ்அப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. பிறகு என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது போல் உள்ள வீடியோக்களை நீங்கள் அடிக்கடி பார்த்து இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். Thank you very much.